திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் திருப்பெருந்துறையில் அருளிய பிரார்த்தனை பத்து. சதாமுத்தி. பிரார்த்தனை பத்து என்பது வேண்டுதல், அதாவது இடையீடில்லாமல் சிவானந்த பெருங்கடலில் திளைக்கச் செய்யுமாறு திருப்பெருந்துறை இறைவனிடம் வேண்டிக் கொள்ளுதல். பத்து என சொல்லி இருந்தபோதும் இதில் பதினோரு பாடல்கள் உள்ளன. மாணிக்கவாசகர் உணர்ச்சி மிகுதியால் ஒரு பாடலை மிகுதியாக பாடியுள்ளார் என சொல்கின்றனர். சதாமுத்தி என்பது ஆன்மாக்களுக்கு உரிய முத்தியை உறுதி செய்தல் ஆகும். அன்பு நேயர்களே, இப்பதிகத்தில் உள்ள முதல் ஐந்து பாடல்களை இன்று காணலாம். நேயர்கள் இதை காதால் கேட்டோ அல்லது படித்தோ மிகுந்த பயனடையுமாறு வேண்டிக் கொள்கின்றோம். இப்பொழுது பாடல்களை காணலாம். அன்பு நேயர்களே, கலந்து நின் அடியாரோடு அன்று வாளா கழித்திருந்தேன், புலர்ந்து போன காலங்கள் புகுந்து நின்றதிடர் பின்னால் உலர்ந்து போனேன் உடையானே, உளவாய் இன்பச் சுடர் காண்பான் அளந்து போனேன் அருள் செய்யாய் ஆர்வம் கூர அடியேற்கே. உடையானே, நீ என்னை வந்து ஆட்கொண்டாய். அப்போது உனது அடியவர்களோடு கலந்து நின்ற நான் வெற்று களிப்பில் மிதந்திருந்தேன். பல காலங்கள் வீணாக கழிந்தன. துன்பங்களும் என்னிடத்தில் புகுந்து கொண்டன. அதனால் நான் வாடி மெலிந்தேன். அழியாத பேரின்பத்தை தருகின்ற சுடரே, உன்னை காண்பதற்காக பல வழிகளில் முயன்று தோற்று போனேன். ஆதலால் உன்னிடத்தில் மேலும் அன்பு பெருகுமாறு உன் அடியவனாகிய எனக்கு அருள் செய்வாயாக. அடியார் சிலர் உன் அருள் பெற்றார் ஆர்வம் கூர யான் அவமே முடையார் பிணத்தின் முடிவின்றி முனிவால் அடியேன் மூக்கின்றேன். கடியேனுடைய சுடுவினையை களைந்துன் கருணை கடல் பொங்க உடையாய் அடியேன் உள்ளத்தே ஓவாது உருக அருளாயே. மிகுதியான அன்பின் காரணமாக உனது அடியவர்களுள் சிலர் உனது அருளினை பெற்றனர். முடிவற்ற கோபத்தினால் முடைநாற்றம் வீசுகின்ற பிணத்தைப் போல நான் முதிர்ச்சியின்றி வீணே நின்றேன். என்னை உடையவனே, கடிய மனம் படைத்த எனது கொடிய வினைகளையெல்லாம் நீ நீக்கிவிட வேண்டும். உனது கருணை என்னும் கடலானது என்பால் பொங்கி வரவேண்டும். எனது உள்ளத்தில் உன்னை எண்ணி எண்ணி இடைவிடாது நான் உருகிட வேண்டும். இவற்றையெல்லாம் எனக்கு அருள்வாய் என உன்னை வணங்கி துதிக்கின்றேன் இறைவா.
அருளார் அமுதப் பெருங்கடல்வாய் அடியாரெல்லாம் புக்கழுந்த இருளார் ஆக்கை இதுபொறுத்தே எய்த்தேன் கண்டாய் எம்மானே. மருளார் மனத்தோர் உன்மத்தன் வருமால் என்றிங்கு எனைக் கண்டார் வெருளா வண்ணம் மெய்யன்பை உடையாய் பெற நான் வேண்டுமே. எம்பெருமானே, உனது அருள் என்னும் அமுதப் பெருங்கடலில் உனது மெய்யடியார் அனைவரும் புகுந்து மகிழ்ந்தனர். நானோ அறியாமை என்னும் இருள் நிரம்பிய இந்த பொய்யுடலை சுமந்து சுமந்து இளைத்து விட்டேன். அதனை நீ அறிவாய். என்னை கண்டவர்கள் அனைவரும் மயக்கம் கொண்ட மனத்தை உடைய பித்தன் இதோ வருகின்றான் என்று அஞ்சி நடுக்கம் அடைகின்றனர். என்னை உடையவனே, அவர்கள் அவ்வாறு அஞ்சி நடுங்காமல் இருக்க நான் உனது மெய்யன்பினை பெற வேண்டும். அதற்கு நீதான் அருள வேண்டும். வேண்டும் வேண்டும் மெய்யடியாருள்ளே விரும்பி எனையருளால் ஆண்டாய் அடியேன் இடர்களைந்த அமுதே அருமா மணிமுத்தே தூண்டா விளக்கின் சுடரணையாய் தொண்டனேற்கும் உண்டாம் கொல் வேண்டாதொன்றும் வேண்டாது மிக்க அன்பே மேவுதலே. அடியேனது துன்பங்களை போக்கிய அமுதே, அரிய மாணிக்கமே முத்தே, தூண்டா விளக்கின் சுடரே, உன்னை மேலும் மேலும் விரும்புகின்ற உனது மெய்யடியார் கூட்டத்தினுள் என்னையும் ஒருவனாக சேர்த்து கொண்டாய். உன்னை அடைவதற்கு தேவைப்படாத எதனையுமே விரும்பாமல் உன்னை அடைவதற்கு தேவையான அன்பு ஒன்றினை மட்டுமே வேண்டுகின்றேன். அடியேனுக்கு அவ்வன்புதான் கிடைக்குமோ? மேவும் உன்றன் அடியாருள் விரும்பி யானும் மெய்மையே காவி சேரும் கயற்கண்ணால் பங்கா உன்றன் கருணையினால் பாவியேற்கும் உண்டாமோ பரமானந்த பழங்கடல் சேர்ந்து ஆவி யாக்கை யான் எனதென்றி யாதும் இன்றி அறுதலே. கருங்குவளை போலவும் கயல்மீனைப் போலவும் கண்களை உடைய உமாதேவியினை ஒரு பக்கத்தே கொண்டவனே, உன்னை சேர்ந்திருக்கும் உனது அடியார் கூட்டத்துள் நானும் ஒருவனாக சேர ஆசைப்பட்டு உன்னையே தொழுது வந்தேன். எனது உடல், உயிர், யான் எனது என்னும் செருக்கு ஆகியவற்றையெல்லாம் நீக்கிவிட்டு உனது பேரானந்த பெருங்கடலை சேரும் வாய்ப்பு பாவியாக எனக்கு கிடைக்குமோ? பெருமானே, உனது கருணையினையே வேண்டுகின்றேன் இறைவா. அன்பு நேயர்களே, இப்பதிகத்தில் உள்ள முதல் ஐந்து பாடல்களை இன்று கண்டோம். மீதமுள்ள ஆறு பாடல்களை நிறைவு பகுதியாக அடுத்து காண்போம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.